சென்னையில் நடிகர் மோகன் நடித்த ஹரா திரைப்படம் ஜூன் ஏழாம் தேதி ரிலீஸ் ஆகும். சென்னையில் நடிகர் மோகன் நடித்துள்ள ஹரா திரைப்படம் எப்போது வெளியாகும் என்கின்ற கேள்விக்கு பிறந்த நாளை முன்னிட்டு நடைபெற்ற ஹரா படத்தின் விழாவில் ரிலீஸ் தேதியை அறிவித்துள்ளார். மூடுபனி படம் மூலம் தமிழ் சினிமாவில் கதாநாயகனாக அறிமுகமான மோகன் அவர்கள் இந்த படத்தை தொடர்ந்து பயணங்கள் முடிவதில்லை, கோபுரங்கள் சாய்வதில்லை, இதய கோவில், உதய கீதம், பிள்ளை நிலா, நூறாவது நாள் என பல வெற்றி படங்களை நடித்துள்ளார். இப்படத்தை விஜய் ஸ்ரீ இயக்கியுள்ளதாகவும் படத்தில் ஷாருக் கான், யோகி மொட்டை ராஜேந்திரன், வனிதா விஜயகுமார் உள்ளிட்ட பலரும் நடித்துள்ளதாகவும் தெரிய வருகிறது. எண்பது தொடக்கம் தொண்ணூறாம் ஆண்டுகளில் புகழின் உச்சியில் இருந்த இவர் ராதா, நதியா, ரேவதி உள்ளிட்ட நடிகைகளுடன் பல படங்களிலும் நடித்துள்ளார். ரேவதியுடன் நடித்த மௌனராகம் படத்தின் பாடல்கள் பெரும் பெயர் பெற்று தந்தது. இந்நிலையில் நீண்ட காலமாக சினிமாவில் ஒதுங்கியிருந்த மோகன் தற்போது அரா என்ற புது படத்தில் கதாநாயகனாக நடித்துள்ளார்.